ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் நேரம்தான் இது. எனக்கு எல்லாம் இங்கு அதிர்ஷ்டம் வருகிறது என்று புலம்புவது கேட்கின்றது கண்மணியே. ஆனால் ஒரு அப்பட்டமான உண்மையை நீ புரிந்து கொள்வதே இல்லை. அதிர்ஷ்டம் எப்பொழுதும் உன் கைகளுக்கு அருகில்தான் இருக்கின்றது. நீதான் அதை பார்க்காமல் நழுவி செல்கின்றாய். புரியவில்லையா? நான் தெளிவாகவே கூறுகின்றேன். ஒரு முறையேனும் இதை முழுமையாக கேள். அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருந்தால் நிச்சயம் கேட்பாய். இன்று இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளலாம். இன்று உன் வாழ்க்கையில் புது வளர்ச்சியை காணப்போகின்றாய். எனது இந்த வார்த்தைகளை முழுதாக கேட்கும் நொடி உன் முகம் மலரும், உன் மனமும் ஒரு மலர்ச்சியை காணும். இந்த ஆசைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொள். நீ வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்தித்ததற்கு என்ன காரணம் என்பது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். தெரிந்ததோ தெரியாமலோ சற்று அவசரப்பட்டு யோசிக்காமல் நீ எடுத்த ஒரு முடிவுதான் உனக்கு நிம்மதியற்ற சூழ்நிலையை இப்பொழுது தந்து கொண்டு இருக்கின்றது. எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமா பொருந்துமா என்று ஒன்றுக்கு நூறு முறை யோசி. அதன் பிறகு இதுதான் உன் முடிவு என தீர்க்கமாக அதில் நிலைத்து நில். எப்பொழுதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது கண்மணி. நீ ஒரு முடிவு எடுக்கும் முன்பு ஆயிரம் முறை குழம்பிக் கொள்கின்றாய். எடுத்த பின்பும் இது சரிதானா என்று குழம்பிக் கொள்கின்றாய். செயல்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் இது சரியாக நடந்து முடிந்து விடுமா என்று குழம்பிக் கொண்டே இருக்கின்றாய். இத்தனை குழப்பங்களோடே இருந்தால் உன் மனம் எப்பொழுது தெளிவுறும்? முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வழியில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது எப்போது உன் மூச்சை திணற வைக்கும் என்பது தெரியாது. எனவே எப்பொழுதும் ஒரு தெளிவான மனநிலையில் இரு. ஒரு தெளிவான முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும், தெளிவான மனநிலை வேண்டும் என்றாலும் சற்று மௌனம் மட்டுமே போதுமானது. எப்பொழுதும் சாந்தமாக இரு. அதிகமாக யோசிக்காமல் மனதை அமைதியாக வைத்து கொள்ள பழகு.
இந்த அமைதியே உன் பல குழப்பங்களுக்கு நல்லதொரு தீர்வை தரும். அதே போன்று எதற்கெடுத்தாலும் கோபம் வந்து விடுகின்றது, அல்லது இயலாமையால் உனக்கு கண்ணீர் வந்து விடுகிறது. அது எதற்காக என்பதை என்னிடம் கேள்வியாய் கேட்டாயல்லவா? இப்பொழுது அதற்கு பதில் கூறுகிறேன் கேள். அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் குழந்தையே. உன்னுடைய எதிர்பார்ப்பு எல்லா விஷயத்தில் அதிகமாக எதிர்பார்க்கின்றாய், அளவுக்கு அதிகமாகவே எதிர்பார்த்து கொள்கின்றாய். ஒரு வேளை என்று எடுத்துக்கொண்டால் கூட இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பெரும் சந்தோஷமாக வழிநடத்தி செல்லும் விஷயங்களை கற்பனை செய்து கொள்கின்றாய். அதில் கஷ்டமும் இருக்கும். அதை நாம் சுலபமாக நல்ல நேர்மையான முறையில் எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசித்துக்கொள். ஏனென்றால் நிஜத்தில் அதுதான் யதார்த்தமும் கூட. வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்பதை முதலில் புரிந்து கொள். இதை புரிந்து கொண்டாலே போதும், எல்லாம் பெரிதாக தெரியும். நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயம் ஏன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமஹ. நல்லதே நடக்கும்.